நான் வந்து பெரியாரையும் ஏற்பேன், எங்கள் குல தெய்வத்தையும் ஏற்க வேண்டும் அப்படிங்கிறார். குல தெய்வம்ங்கிறது இஸ்லாத்தில் கிடையாது. இவர் நாம் தமிழர் கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு குல தெய்வத்தை ஏற்க வேண்டும்னு சொல்வாரேயானால், எங்களை வந்து குலதெய்வம் இல்லாத ஒரு சமுதாயத்தை குலதெய்வத்தை வழிபடுவதற்கு அழைக்கிறார். அந்த ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதே மாதிரி வந்து
அப்ப தமிழர் அரசியலுக்குள்ள முஸ்லீமை வளர்க்கிறாரு அவர். தமிழர் அரசியலுக்குள்ள முஸ்லீம் கிடையாது.
அதே தான், ஆமாம், அப்படி தான் அப்படின்னு கொண்டு வர்றார்.
தமிழர் அரசியல்னா குலதெய்வத்தை ஏத்துக்கோ அப்படிங்கிறாரு.
அது மாதிரி வந்து இஸ்லாம் வந்து நம்ம மதம் அல்ல, இப்படி சொல்கிறார், இஸ்லாம் நம்ம மதம் கிடையாது, கிறிஸ்துவம் நம்ம மதம் கிடையாது, நம்ம மதம் வீரசைவம் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியே மதம்னு சொல்கிறார். அந்த கட்சியை எது, நான் அந்த கட்சியில் இருக்கிறேன், நான் அதை பின்பற்றுறேன்னு சொன்னால் அது ஒரு விஷயம். இப்போ ஸ்டாலின் வந்து பெரியார் கொள்கையில் இருப்பார், ஒரு மனைவி போய் கும்பிடுவாங்க, சாமி கும்பிடு, அப்படி இருந்தால் அது ஒரு கணக்கு.
ஆமா.
இவர் என்ன செய்கிறாருன்னா அந்த கட்சியின் கொள்கையாக சொல்கிறாரு, நம்முடைய மதம் வீரசைவம்ங்கிறார். அப்போ வீரசைவம்னா என்ன தான், முருகனை முப்பாட்டனா ஏற்றுக்கொள்வதற்கு பேர் தான் வீரசைவம். அவர் காவடி எடுக்கிறது, அந்த மாதிரி அதெல்லாம் நடத்துவது, அதுதான் எங்களுடைய கொள்கை. இஸ்லாம் அல்ல, கிறிஸ்துவம் அல்லங்கிறார்.